ಈಗ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಹೊರಟಿದ್ದೀನಿ BJP ಏನ್ ಮಾಡಕ್ ಹೊರಟಿದೆ ಅಂತ.
भारतीय चंबू पार्टी, भारतीय चंबू पार्टी, नरेंद्र मोदी जी की पार्टी, खाली खाली चंबू।
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை இதோ கட்டுகிறோம் அதோ கட்டுகிறோம் என வெறும் பில்டப் மட்டுமே கொடுத்து வரும் மத்திய அரசை விமர்சித்து தமிழகத்தில் உதயநிதி செங்கல்லை காட்டி பிரதமர் மோடியை விமர்சித்து வருவதைப் போல கர்நாடக Congress ஆர் சொம்பை கையில் எடுத்துள்ளனர். கர்நாடக Congress ஆர் கூறும்போது, கன்னடர்கள் மத்திய அரசுக்கு வரியாக நூறு ரூபாய் தருகிறார்கள், ஆனால் மோடி அரசு கன்னடர்களுக்கு பதிமூன்று ரூபாய் தான் திருப்பி தருகிறது. எங்கள் சொந்த வரிப்பணத்தில் பங்கு கேட்டால் மோடி எங்களுக்கு வெற்று சொம்பைத்தான் கொடுக்கிறார். வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள கர்நாடகத்திற்கு விவசாயிகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவ தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வறட்சி நிவாரண தொகையாக பதினேழாயிரத்து நானூறு கோடி ரூபாய் கேட்கப்பட்டது. ஆனால் பிரதமர் மோடி எங்களுக்கு காலி சொம்பை தான் கொடுத்தார். பதினைந்தாவது நிதி கமிஷனில் இருந்து கன்னடர்களுக்கு வரவேண்டிய அறுபதாயிரம் கோடி ரூபாய் மறுக்கப்பட்டுள்ளது. கர்நாடகா மாநிலம் அதை கோரும்போது மோடி எங்களுக்கு சொம்பு கொடுக்கிறார். எனவே ஆறரை கோடி கன்னடர்களும் தேர்தலில் பாஜகவுக்கு அதே காலி சொம்பு தருவார்கள் என்கின்றனர். இந்நிலையில் Rahul Gandhi சமீபத்தில் கர்நாடகாவில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசும்போது பாஜகவை பாரதிய சொம்பு கட்சி என குறிப்பிட்டார். இதுதான் நரேந்திர மோடியின் கட்சி என காலி சொம்பை உயர்த்தி காட்டினார். இது அங்கு கூடியிருந்த மக்கள் மத்தியில் பெரும் சிரிப்பலையை ஏற்படுத்தியது.